ஜீ தமிழில் ஒளிபரப்பாகி வரும் சரிகமப நிகழ்ச்சியில் இந்த வாரம் கங்கை அமரனின் ஸ்பெஷல் பாடல் சுற்று நடைபெறுகிறது. இதனால் கங்கை அமரன் அந்த நிகழ்ச்சியில் கெஸ்டாக வந்து கலந்து கொண்டிருக்கிறார். கங்கை அமரனின் பாடல்களை போட்டியாளர்கள் பாடுகின்றனர். அப்போது நடிகை தேவயானியின் மகளான iniyaa பாடிய பாடலை கேட்டு கங்கை அமரன் பாராட்டியிருக்கிறார். அது பற்றி பார்க்கலாம். மொத்தம் இருபத்தி ஆறு போட்டியாளர்களுடன் தொடங்கிய இந்த நிகழ்ச்சியில் மூன்று போட்டியாளர்கள் நீக்கப்பட்ட நிலையில் தற்போது இருபத்தி மூன்று போட்டியாளர்கள் தங்களது திறமையை வெளிப்படுத்தி வருகின்றனர். இதில் கடந்த வாரம் பழைய நினைவுகளை கண்முன்னே கொண்டு வரும் பிளாக் அண்ட் ஒயிட் ரவுண்ட் நடைபெற்றது. இதில் ஏராளமான போட்டியாளர்கள் கோல்டன் பாராட்டுகளை பெற்றிருந்தனர். இந்த வாரத்தில் இயக்குனர், தயாரிப்பாளர், நடிகர், இசையமைப்பாளர் என்று பன்முக தன்மை கொண்ட கங்கை அமரனின் ஸ்பெஷல் பாடல்கள் பாடப்படுகிறது. அதற்கு சிறப்பு விருந்தினராக கங்கை அமரன் கலந்து கொண்டிருக்கிறார். அதேபோல பல இசையமைப்பாளர்களும் பாடகர்களும் இந்த வாரம் கலந்து கொள்கிறார்கள். அப்போது கங்கை அமரனின் வெற்றி பாடல்கள் பலவற்றை போட்டியாளர்கள் பாடி கங்கை அமரனை மட்டுமல்லாமல் ரசிகர்களையும் வியக்க வைத்து இருக்கிறார்கள். அந்த வரிசையில் தேவயானியின் மகளான iniyaa ஆசையில பாத்தி கட்டி நாத்து ஒன்று நட்டு வச்சேன் என்ற பாடலை பாடியிருக்கிறார். இந்த பாடலை கேட்டு மகிழ்ச்சியான கங்கை அமரன் இனியாவை பாராட்டியிருந்தார். அதுபோல இந்த பாடலை iniyaa பாடும்போது நடுவராக இருக்கும் ஸ்வேதா மேனன் ஓடிச் சென்று இனியாவுடன் சேர்ந்து பாடியிருந்தார். இனியாவின் பாடலை கேட்கும்போது சூப்பராக இருந்தது, அப்படியே அந்த ஊருக்கு போன மாதிரி இருந்தது என்று கங்கை அமரன் மற்றும் அங்கிருந்த பாடகர்களும் பாராட்டி இருந்தனர்.